ஒரு பத்து நாளைக்கு முந்தி என்னுடைய தொலைபேசியில் பெயர் தெரியாத ஒரு நம்பர் வந்துச்சு அதை ஒரு ஒரு மணி நேரங்களை எடுத்து நான் திருப்பி அடித்தேன் அப்போ நான் சங்கர் பேசுகிறேன்னா அப்படின்னு ஒரு குரல் அழைத்தது நான் சங்கரை நான் வந்து விழாக்களில் பார்த்துருக்கேன் படங்களில் பார்த்துருக்கேன் நேரில் பார்த்ததில்ல அப்போ அந்த பையன் உங்களை நான் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கேன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்களுடைய இந்த சூப்பர் சிங்கர்லாம் நான் பார்க்குறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு உங்களை வந்து பார்க்கணுன்னு சொன்னார் ஒரு சொல்லிகிட்டே இருக்கும்போது உங்கள் மனைவி எங்கள் மனைவி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னோடனே அந்த மனைவி பேசினாங்க என்கிட்ட பேசும்போது என் அண்ணான்னு அழைச்சாங்க நான் சொன்னேன் அவங்க பேசின பாந்தத்தையும் அவங்க குரலில் இருந்த அந்த அன்பையும் கேட்டுட்டு நான் சொன்னேன் என்னுடைய தங்கை அம்மா நீ எனக்கு எப்போ நீ சமைச்சு கொண்டாருவன்னு கேட்டேன் சங்கர் அந்த செல்லை பிடிங்க அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லணும் நான் காலையில் போயிட்டு வாங்கிட்டு உங்களுக்காக சமைச்சு கொண்டாருண்ணா அப்படின்னு அந்த தம்பி சொன்னான் இந்த பத்து நாளைக்குள் இந்த வாழ்க்கை எப்படி புரண்டு விட்டது